வணக்கம். அரசியல் என்பது கணிக்க முடியாத பல திருப்பங்களை கொண்டது, நம்ப முடியாத பல சதிகள் நிரம்பியது, அதிர்ச்சிகரமான சம்பவங்களை அள்ளி அள்ளி தரக்கூடியது. இது வந்து இப்போ மராட்டிய மாநிலத்தினுடைய துணை முதல்வர் அஜித் பவாரினுடைய கோர மரணம் வந்து அதை நிரூபிச்சிருக்கு. அடுத்தடுத்து இன்னும் பல சம்பவங்கள் அதை தொடர்ந்து நடக்க போகுது மராட்டிய அரசியலில். அது இந்திய அரசியலே பாதிக்கக்கூடிய அளவுக்கு வளரப்போகுது. அதை பற்றி ஒரு சின்ன சுருக்கமான ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அஜித் பவார் யார்? அஜித் பவார் வந்து இந்திய அரசியலை இதற்கு முந்தைய தலைமுறையில் ஆட்டி படைத்த சரத்பவாரனுடைய சொந்த அண்ணன் பையன். சரத்பவார் தேசியவாத காங்கிரஸ் நடத்திக்கிட்டு இருந்தார். அவர் காங்கிரஸினுடைய விசுவாசியாக இருந்து, காங்கிரஸில் ஒரு பெரிய பவர்ஃபுல் பர்சனாக இருந்து, பவர் புரோக்கராக இருந்து, பெரிய பெரிய விஷயங்கள்லாம் காங்கிரஸ்க்காக சாதிச்சு கொடுத்துட்டு, பாம்பேனுடைய மொத்த சுகர் லாபியை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்து, பாம்பேனுடைய மொத்த பொருளாதார அந்த புரட்டி போடுற பல கோடிகளை வந்து கையாண்டு எத்தனையோ அரசியல் கட்சிகளை உடைக்கிறதுக்கு காரணமாக இருந்து எல்லாத்தையும் பண்ணவர் தான் சரத்பவார். ஆனால் அந்த சரத்பவாரையே திடீர்னு ஒரு நாள் அவர் வளர்த்து விட்ட அஜித் பவார் வந்து குற்றம் சாட்டுறாரு. 75 வயசுக்கு மேலே வந்து ஒருத்தர் வந்து கட்சியினுடைய தலைவராகவோ கட்சியை வந்து நடத்துகிற இடத்துல இருக்கக்கூடாது, பிஜேபியை பாருங்கள், அவங்க கரெக்டாக அந்த வயசு வந்தோடனே விலகிடுறாங்க, கட்சி பணிக்கு போயிடுறாங்க, பதவிகளில் இருக்கிறது இல்லை, அதனால் சரத்பவாரும் போகிறது தான் கரெக்டு, அவர் 82 வயசாயிடுச்சு, தேவையில்லாத கட்சி விஷயங்களை தலையிடுறாரு, அவர் எடுக்கிற பல முடிவுகள் வந்து குழப்பத்தை தான் உருவாக்குது, அதனால் அவர் இருக்கக்கூடாதுன்னு அஜித் பவார் திடீர்னு போர் கொடி தூக்குறாரு. அப்போ சரத்பவார் என்ன சொல்கிறாரு, இதை நான் ஒத்துக்கவே முடியாது, 75 இல்லை, இப்போ எனக்கு 82 வயசாகுது, 82 மட்டும் இல்லை 92 வயசானாலும் சரி, நான் வந்து இதை விட பவர்ஃபுல்லான திங்கராக இருப்பேன், பவர்ஃபுல்லாக செயல்படுவேன், எல்லா விதமான அரசியல் சாணக்கியத்தனங்கள்லையும் ரொம்ப சிறப்பான முறையில் வந்து வென்று வெளியில் வருவேன், என்கிட்ட தான் கட்சி இருக்கணும் அப்படின்னு சரத்பவார் சொன்னார். அஜித் பவார் அதை பிரச்சனை பண்ணி உடச்சி கட்சியை கொண்டு வந்து தேர்தல் கமிஷனில் கொடுத்து, தேர்தல் கமிஷன் இவர் பக்கமே சாதகமாக வந்து இவர் தான் உண்மையான தேசியவாத காங்கிரஸ்னு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. கட்சியை வளர்த்து ஆளாக்கி எல்லாரையும் வளர்த்து விட்ட சரத்பவார் அது ஒரு சின்ன ஒரு பிரிவுக்கு மட்டும் தலைவராக இன்றைக்கி இருக்கார். சித்தப்பா சரத்பவாரோட சண்டையை போட்டு கட்சியை உடச்சி ஆட்களை கூப்பிட்டு வந்து அந்த கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான கடிகார சின்னத்தை தனதாக்கி கொண்டு துணை முதல்வர் பதவியில் வந்து உட்கார்ந்த போது அஜித் பவார்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க, சொந்த சித்தப்பா அவங்களை வளர்த்து ஆளாக்குனவரே இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை பிஜேபி அரசு வந்து ரொம்ப நல்ல அரசு, மத்திய அரசு, மாநிலங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த மராட்டிய மாநிலத்தினுடைய ஸ்திரத்தன்மைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் தான் நான் இந்த முடிவு எடுக்க வேண்டி வந்தது, அதுவும் போக எங்கள் சித்தப்பா வந்து வயசாகிட்டோம், நல்ல முடிவுகளை வந்து ஆதரிக்காத ஒருத்தராக இருந்தார், அதனால தான் பிரிஞ்சு வந்தேன் அப்படின்னு சொன்னார். அதாவது இது தலைவர்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக உண்டான பிளவு அப்படின்னு சொன்னார். சரத்பவாரோட இருந்த காலத்திலேயே மறைமுகமாக பிஜேபியோட ஏதோ ஒரு வகையில் உறவில் இருந்தார் அப்படின்ற குற்றச்சாட்டுகள் உண்டு.
அவர் வந்து நடுவில் ஒரு முறை 80 நாள் துணை முதல்வராக கூட இருந்துருவார் பிஜேபி தயவோட. அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியில் வந்துடுறாரு. பிறகு இந்த கட்சி உடஞ்செல்லாம் வெளியே வந்த பிறகு தான் நிலையாக துணை முதல்வராக தெளிவாக வந்து உட்கார்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அஜித் பவார் பாரமதி தொகுதியில் ஒரு கூட்டுறவு சர்க்கரை ஆலையினுடைய சேர்மனாக தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை ஆரம்பித்து, அதுவும் சரத்பவாரனுடைய ஆதரவோடு தான். அப்புறம் அதே பாரமதி தொகுதியில் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு, பின்னாடி வந்து சரத்பவார் கேட்டாருன்றதுக்காக இந்த இடத்துல நான் வந்து திரும்ப நான் எம்பியாக நிற்கணும்பா, நான் வந்து சென்ட்ரலில் வந்து பவரில் இருக்கணும்னா நான் எம்பி ஆகணும், அதில் பாரமதி தொகுதி விட்டு கொடுன்னு சொன்ன உடனே அந்த இடத்துல பாரமதி தொகுதி வந்து எம்பி போஸ்ட்டை வந்து திரும்ப தன்னுடைய சித்தப்பா கிட்ட கொடுத்துட்டு அங்கே வந்து எம்எல்ஏவை போட்டி போட்டு ஜெயிக்கிறாரு. 6 முறை தொடர்ந்து திரும்ப திரும்ப அவர் தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காரு. அது மட்டுமல்ல, அவர் துணை முதல்வராக வந்த பிறகு அவருடைய கையில் கிடைச்ச அந்த ஃபினான்ஷியல் கண்ட்ரோல் இருக்கு இல்லையா, அதை வச்சுக்கிட்டு பல விஷயங்களை வந்து அவர் சாதிச்சார். அவர் வகிக்காத அமைச்சர் பதவியே இல்லைன்னு சொல்லலாம். நீர் மேலாண்மை துறை, விவசாயத்துறை, ஃபினான்ஸு அப்படின்னு ஆரம்பித்து அவர் கிட்டத்தட்ட எல்லா துறைகளையும் பல்கலை வித்தகர்னு சொல்லுவோம்ல, அந்த எல்லா துறைகளினுடைய சப்ஜெக்டையும் கற்று வச்சுக்கிட்டு பிரமாதமாக நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருந்தவர் தான் அஜித் பவார். இன்னைக்கு அஜித் பவாரினுடைய மரணம் நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த சூழல் என்பது மராட்டிய மாநிலத்தை பலவிதமான ஏசியங்களை கிளப்பியிருக்கு. அஜித் பவார் மறுபடியும் போய் சரத்பவாரோட சேர்ந்துடுறதா இருந்தார். ஒரு கட்டத்தில் சரத்பவாரை விட்டு பிரிஞ்சு வந்து தப்பு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டார். சொல்லப்போனால் சரத்பவார் கட்சியில் தனியாக பிரிஞ்சு போன பிறகு அவர் கட்சியில் இருக்கிற ஒரு முக்கியமான அரசியல் தலைவருடைய மகள் அவர்களுடைய தந்தையை எதிர்த்து போட்டி போடணும்னு முடிவு பண்ணப்ப இந்த எதிர்பக்கத்தில் இருக்கிற அஜித் பவார் ஒரு அட்வைஸ் பண்ணார் மீட்டிங்கில், இது ரொம்ப தப்பாக இருக்குது, வருத்தமாக இருக்குது, சொந்த அப்பாவை எதிர்த்து வந்து பொண்ணு போட்டி போடுறதா, அரசியல் இதெல்லாம் தப்பு, அரசியல் 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் குடும்பத்துக்குள்ளே இந்த வேறுபாடுகளை கொண்டு வரக்கூடாது, நானே வந்து அந்த மாதிரி தான் பண்ணேன், பண்ணி வந்து சண்டை போட்டு பிரிஞ்சு வந்துட்டு நீ நான் வருத்தப்படுற அப்படி பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் ஒரு மீட்டிங்லேயே அவர் பேசினார். அஜித் பவாரும் சரத்பவாருடைய மகள் சுப்ரியா சுலேவும் ஏதோ ஒரு வகையில் தொடர்ந்து தொடர்புலேயே தான் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பாவை வந்து எதிர்த்து சண்டை போட்டு ஒரு தனியாக கட்சி ஆரம்பிச்சு துணை முதல்வர் ஆயிட்டார்ன்ற கோபம் சுப்ரியா சுலேக்கு இருந்தால் கூட ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே தான் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் புனேல வந்து கார்பரேஷன் எலெக்ஷன் நடக்கும்போது அந்த இடத்துல வந்து சரத்பவாருடைய கட்சியை சேர்ந்த ஒர்க்கர்ஸும் அஜித் பவார் கட்சியை சேர்ந்த ஒர்க்கர்ஸும் அடிமட்டத்தில் விரும்புகிறாங்க அப்படின்னு காரணம் சொல்லி இந்த ரெண்டு கட்சியும் வந்து கூட்டணி போட்டாங்க. இந்த கூட்டணி வந்து மேல் மட்டத்தில் தலைவர்கள் விரும்பிய கூட்டணின்னு சொல்ல முடியாது, கீழ்மட்டத்தில் தொண்டர்கள் விரும்பிய கூட்டணி. இந்த மாதிரி வந்து பஞ்சாயத்து எலெக்ஷனு, லோக்கல் எலெக்ஷனு, இந்த லோக்கல் பாடி எலெக்ஷன்லலாம் தலைவர்கள் எடுக்கிற முடிவோட அந்தந்த ஆட்களுடைய விருப்பத்தில் விட்டுறது தான் நல்லது, அதனால தான் விட்டுட்டேன்னு அஜித் பவார்னு சொன்னார், சுப்ரியா சுலேவும் சொன்னாங்க. ஆனால் எல்லாரும் என்ன பேசினாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் வந்துட்டாங்க, சரத்பவாரோட போய் ஒரு திரும்ப சேர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது, ஏதோ ஒரு அரசியல் மாற்றம் நடக்க போகுது அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு நிலைமையில தான் இன்னைக்கு வந்து அஜித் பவாரனுடைய கோர மரணம் நிகழ்ந்திருக்கு. மகாபாரதத்தில் குருட்சேத்திர யுத்தம்லாம் நடந்து முடிஞ்சு துரியோதனாதிகள்லாம் தோற்று இறந்து போயிட்டு பாண்டவர்களே மீண்டும் வந்து ஆட்சிக்கு வந்து அவங்க அரசாட்சி வந்த பிறகு எல்லாம் முடிஞ்சு கிருஷ்ணர் வந்து மேலே போகிறார். மேலே போகிறாருன்னா திரும்ப தன்னுடைய அவதார பலன் முடிஞ்சு போகிறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு உரையாடல் நடக்கிறதா ஒன்று சொல்லுவாங்க. அந்த உரையாடலில் வந்து பல கேள்விகள் கிருஷ்ணர்கிட்ட கேட்கப்படுது. நீ நடத்தின திருவிளையாடல் தானே கிருஷ்ணா எல்லாமே, இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும் ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டே வரும்போது ஒரு இடத்துல கேட்குறாங்க, இந்த குருட்சேத்திரத்தில் வந்து இவ்வளோ சண்டை நடந்தது, இவ்வளோ பேர் இறந்து போனாங்க, இவ்வளோ வந்து உறவினர்களே மோதிக்கிட்டாங்க, அண்ணன் தம்பியே சண்டை போட்டுக்கிட்டாங்க, களத்தில் அடிச்சுக்கிட்டாங்க, செத்துக்கிட்டாங்க. நீ நினச்சிருந்தா ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சிருக்க முடியாதா? எதுக்காக இந்த மாதிரி சண்டையை மூட்டி இவ்வளோ பேரை சாகடிச்ச கிருஷ்ணா? நீ பாண்டவர்களை தான் திரும்ப அரசாட்சி அமைக்க வைக்கணும், பாண்டவர்கள் தான் ஆட்சிக்கு வரணும்னு நீ நினச்சிருந்தீங்கன்னா அதை நீ ஈஸியாக பண்ணிட்டு போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கு புரியலன்னு கிருஷ்ணர் கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாங்க, துரியோதனன் வந்து பாண்டவர்களை சூதாடுறதுக்கு கூப்பிடுறான். சகுனியினுடைய தூண்டுதல்னால வந்து உட்கார்றாங்க, பகடையை உருட்டுறாங்க, தர்மர் தோத்துடுறாரு, எல்லாத்தையும் அடகு வச்சுட்டு காட்டுக்கு போயிடுறாங்க. இப்படி அவங்க காட்டுக்கு போய் வனவாசம் அனுபவிச்சு திரும்பி வந்து நாட்டை கேட்டு அது துரியோதனன் தராதனால தானே இவ்வளோ பிரச்சனை வருது. அதை நீ பண்ணதுக்கு அங்கே பகடை உருட்டும் போதே பாண்டவர்களை ஜெயிக்க வச்சுட்டு இருந்தீங்கன்னா பாண்டவர்கள் காட்டுக்கு போயிருக்க வேண்டாம், இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க வேண்டாம், திரும்பி வந்து நாட்டை கேட்டிருக்க வேண்டாம், துரியோதனன் திருப்பி தரமாட்டேன்னு சொல்லியிருக்க வேண்டாம், இவ்வளோ பிரச்சனைகளும் நடக்காமல் அழகாக பாண்டவர்கள் முதல்லயே அரசாட்சி அமைச்சிருக்கலாமே, பகடையில் ஜெயிச்சிருந்தா ஏன் இப்படி பண்ணல அப்படின்னு கேட்கும்போது அப்போ கிருஷ்ணர் சொன்னாராம், இல்லைப்பா என்னை நம்பி முழுசாக என்கிட்ட விஷயத்தை யார் கொடுக்குறாங்களோ அவங்கள தான் நான் காப்பாற்ற முடியும். திரௌபதியே நீ பார்த்தீங்கன்னா துரியோதனுடைய சபையில் துச்சாதனை அவருடைய ஆடைகளை உருவி மானபங்கப்படுத்தப்பட்ட போது முதல்ல வந்து அவ ஒன்றுமே பண்ணல. என்ன பண்ணான்னா ஒரு பக்கத்தில் வந்து உடம்பை மறைச்சிக்கிட்டு ஒரு பக்கத்தில் புடவையை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டான். பிடிச்சிக்கிட்டு நான் கிருஷ்ணா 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 வந்து காப்பாற்ற மாட்டேன் காப்பாற்ற மாட்டேன் போது நான் என்ன நினைக்கிறேன், உன்னுடைய கை இருக்குது, நீ இதை பிடிச்சிக்கிட்டு உன்னை நம்பி இருக்க நீ அப்படின்னும் போது நீ உன்னையே காப்பாற்றிக்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனால் எப்போ வந்து அந்த கையை விட்டு கிருஷ்ணா நான் உன்னை நம்பிட்டேன் நிர்கதியாக இருக்கேன் நீ வந்து காப்பாற்றுன்னு ரெண்டு கையை விட்டாலோ உடனே நான் வந்து காப்பாற்றினேன், ஆடையை கொடுத்து அவள் மானத்தை நான் காப்பாற்றினேன். ஆனால் தர்மர் வந்து பகடை ஆடும்போது அந்த மாதிரி பண்ணலையப்பா அப்படின்னாராம். அப்போ என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது கிருஷ்ணர் சொல்றாரு, பகடை ஆடலாம் வான்னு துரியோதனை கூப்பிடும்போது துரியோதனுக்கு அவனுடைய பலவீனம் தெரியும், நமக்கு சரியாக பகடை ஆட தெரியாது, நம்ம உருட்டின மாதிரிலாம் காய் வராது அப்படின்னும் போது தன்னுடைய மாமா சகுனியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீ காய் உருட்டு மாமா அப்படின்னு சொல்லி துரியோதனன் சொன்னான். அவன் புத்திசாலி. தர்மருக்கு வந்து சத்திரிய தர்மப்படி ஒருத்தர் விளையாடுறதுக்கு கூப்பிட்டான்னா பகடை ஆடுறதுக்கு கூப்பிட்டான்னா கூட விளையாட போய் தான் ஆகணும் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட தனக்கு ஆட தெரியாதுன்னும் போது பகடை ஆட தெரிந்த வேற ஒருத்தரை கூப்பிட்டுருக்கலாம். ஆனால் நீ நல்லா யோசிச்சுப்பாரு, ஒரு வார்த்தை எது எதுக்கோ என்னை கூப்பிடுற தர்மர், கிருஷ்ணா நீ வந்து எனக்காக பகடை உருட்டுன்னு கூப்பிட்டுருக்கலாம்ல. அந்த பக்கம் அவ்வளோ முரண முட்டாள்னு சொல்லப்படுகிற துரியோதனனே புத்திசாலியா தனக்கு தெரியாத விஷயத்தை அடுத்தவங்க கிட்ட அசைன்மெண்ட் கொடுத்து பண்ணுன்னு சொன்னபோது இதே வேலையை தானே தர்மர் பண்ணியிருக்கணும். இன்னொன்று என்னை நம்பி இருக்கணும்ல, என்னை கூப்பிட்டுருந்தா என் இஷ்டப்படி காயை உருட்டியிருப்பேன், நான் சொல்கிறபடி எல்லாம் கேட்டிருக்கோம், பகடை ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் என்ன தர்மர் கூப்பிடலையேப்பா அப்படின்னும் போது தர்மர் கூப்பிடாட்டி என்ன கிருஷ்ணா, நீ தான் திருவிளையாடலை தலை சிறந்தானாச்சே, நீயே தற்செயலாக அங்கே போய் நிற்கிற மாதிரி நின்று என்ன தர்மம் உனக்காக காய் உருட்டமான்னு கேட்டுருக்கூடாதா அப்படின்னும் போது கிருஷ்ணர் சொன்னான், அந்த வேலையை நான் செய்ய மாட்டேன். எவன் ஒருவன் உதவி நாடி அவனாக வந்து என்னிடம் நிற்கிறானோ அவனுக்கு தான் உதவி செய்வேன். தர்மர் அந்த இடத்துல என்ன பண்ணார் தெரியுமா? என்னை கூப்பிடாதது மட்டுமல்ல, கிருஷ்ணரை வேணால் கூப்பிடலாமா அப்படின்னு யாரோ சொன்னப்ப, இதை கிருஷ்ணகிட்ட சொல்லிடவே சொல்லிடாத, கிருஷ்ணனுக்கு வந்து நான் பகடை ஆடினா பிடிக்காது அப்படின்னாராம். உனக்கே தெரியுது தர்மத்தில் சிறந்தவனான நீ சூதாட்டத்தில் ஈடுபடுறது எனக்கு பிடிக்காதுன்னு, நாங்கள் இருந்திருந்தால் உன்னை தடுத்திருப்பேன்னு உனக்கே தெரியுது அப்படின் போது, என்னை நீ நம்பாதது மட்டுமல்ல, நீ செய்ய போகிற ஒரு தப்பான காரியத்தை என்கிட்ட மறைச்சு செய்யறதுக்கு நீ நினச்ச அப்படின்னும் போது அதை நீ அனுபவிச்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது, அதனால தான் கம்முன்னு விட்டுட்டேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னாராம். ஒருவேளை அஜித் பவார் இந்த விபத்தில் சிக்காமல் இருந்திருந்து அடுத்த சில மாதங்களில் சரத்பவாரோடு சேர்ந்து வேறு விதமான அரசியல் திருப்பங்களை வழிவகுத்திருந்தால் மராட்டிய மாநிலத்தில் பிஜேபி ஆட்சி போயிருக்குமா, இன்னொரு ஆட்சி வந்திருக்குமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கூட இருக்குது. பொதுவாகவே அரசியல் தலைவர்கள் கொல்லப்பட்டாலோ அல்லது விபத்தில் இறந்து போனாலோ அது வந்து அதோட முடிவதில்லை, பெரிய சர்ச்சையாக உருவெடுக்கும். சதி குற்றச்சாட்டுகளினுடைய விசாரணைகளில் வந்து பல அதிர்ச்சிகரமான உண்மைகள் வெளிவரும், பல ரூமரும் வெளியே வரும். இப்போ பாலயோகி இறந்தப்போ அதே தான் வந்துச்சு, வான்வழியாக போய் இறந்தார். ராஜசேகர் ரெட்டி ஹெலிகாப்டரில் போகும்போது இறந்தார். சௌந்தர்யா பிஜேபியில் சேர்ந்தப்போ நடிகை, அவங்க அந்த மாதிரி தான் இறந்தாங்க. பைலட் ஃபேமிலியில் வந்து அந்த இளம் குருத்து அவர் போய் வந்து காரில் வந்து விபத்தில் இறந்தப்போ அதே தான் பிரச்சனை வந்துச்சு. இதெல்லாம் விட்டுருங்க, ராஜீவ்காந்தியினுடைய மரணமும் இந்திரா காந்தியினுடைய மரணமும் இந்திய அரசியலில் கிளப்பாத சதி குற்றச்சாட்டுகள் இல்லை. காந்தியினுடைய மரணத்தையே வெவ்வேறு விதமாக பார்த்த நாடு தான் இது. அதனால் அஜித் பவாரினுடைய மரணம் என்ன விதமான அலைகளை ஏற்படுத்தப் போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அப்போ இப்போ நான் சொன்ன கதை இருக்கு இல்லையா, கிருஷ்ணர் சொன்ன கதை, யாரிடம் உதவி கேட்டு போயிருக்க வேண்டும் அஜித் பவார், அவருக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததுன்னு, அதெல்லாம் அந்த கதையோட பொருத்தி பார்க்கக்கூடிய சூழலும் நாளை வரும். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சப்ஜெக்டோடு நம்ம சந்திப்போம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் அழுத்தி வைங்க. நன்றி, வணக்கம்.